August 30, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 19:21. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். Today's Bible verse Proverbs 19:21. Many are the plans in the mind of a man, but it is the purpose of the Lord that will stand. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என் தகப்பனே. ஆவியானவரே, இன்று நாள் முழுவதும் கூட நீர் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து கொள்ள போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, அப்பா, இன்றைக்கு கூட இறங்கும் இறங்கும் ராஜா. அப்பா, எங்களுடைய இருதயத்தில் ஆவியான உலகத்திற்கு இருக்க அநேக காரியங்கள் மேலே யோசனைகள் இருக்கலாம், ஆவியானவர் அநேக எண்ணங்கள் இருக்கலாம். ஆனாலும் என் தகப்பனே, அப்பா, எங்களுக்கு ஆவியானவரே நல்லதை மட்டும் செய்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரம் தானே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று அறிந்து, தங்களுடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்று அறிந்து கொடுக்கிற தாயை போல ஆவியானவரே, நீர் எங்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதன்படி செய்கின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. அப்போ அநேக ஜனங்களுக்குள்ள அநேக எண்ணங்கள் இருக்கலாம், அவர்களுடைய இருதயத்தில் அநேக எண்ணங்கள் இருக்கலாம். இன்னும் பெரிய வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு கூட அவர்கள் இருதயத்தில் எண்ணங்கள் இருக்கலாம் ஆவியானவரே. ஆனாலும் உம்முடைய யோசனைகள் தான் அங்கே நடக்கும் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியானவரே, அதிகமாய் ஆசைப்பட்டு அதிகமாய் யோசித்து எங்களுடைய இருதயத்தில் அதிகமாய் நாங்கள் சிந்தித்து கொண்டு அப்பா ஆவியானவரே, கடன் பிரச்சனையிலோ கடன் தொல்லைகளிலோ நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, இஎம்ஐயிலோ லோன் கட்டுறதில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. அப்பா, உம்முடைய யோசனைகளை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அநேக சகோதரிகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆம் கர்த்தாவே, அநேக உலக காரியங்களை குறித்து அப்பா அவர்கள் இருதயத்தில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் என் தகப்பனே. இன்னும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டு அவர்களுடைய இருதயத்தில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம். குடும்பத்தில் வியாதி இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனை நினைத்து நினைத்து அந்த சகோதரி கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக, மாற்றுவீராக. உம்முடைய யோசனைகள் அந்த குடும்பத்துல நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் அப்பா. அன்பு சகோதரனை கூட கரத்துல ஒப்பு கொடுக்கிற அநேக சகோதரர்களுக்குள்ள ஏதேதோ குழப்பங்கள், அவர் இருதயத்துல ஏதேதோ குழப்பங்கள் இருக்கலாம். இதனால் அவர்களுக்கு ஆவியான இருதய நோய் கூட வந்திருக்கலாம். என் தகப்பனே, இன்றைக்கு அப்பா அவர்கள் இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாம் மாற்றுவீராக, இருதயத்தை தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய யோசனைகள் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். அநேக வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. உலக காரியங்களை பார்த்து அந்த உலக காரியத்தின்படி நடக்கும்படியான எண்ணங்கள் அவர்களுடைய இருதயத்துல அப்பா ஓடிக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக அப்பா. உம்மை தொழுது கொள்ளும்படி, உம்மை அண்டிக் கொள்ளும்படியான ஞானத்தை, யோசனைகளை அவர்களுக்குள்ள நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்னும் அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் குடும்பத்துல கூட ஏதோ சண்டைகள், பிரச்சனைகள் ஆவியானவர் அவர்கள் மூலயமா வராதபடிக்கு அவர்களுடைய இருதயத்துல தீமையான எண்ணங்கள், தீமையான பேச்சுகள் ஒன்றும் புறப்படாதபடிக்கு ஒவ்வொரு பெரியோர்களை நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. எங்களுடைய இருதயத்துல இருக்கிற எண்ணங்கள் ஆவியானவர் எல்லாம் அழிந்து போகட்டும் என் தகப்பனே. உம்முடைய யோசனைகள் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்துல. ஒவ்வொரு குடும்பத்திலேயே சமாதானத்தை கொண்டு வாங்க ஆவியானவரை. கணவரை குறித்து மனைவி இருதயத்துல என்னென்ன எண்ணங்கள், மனைவியை குறித்து கணவனுக்கு இருதயத்துல என்னென்னமோ எண்ணங்கள் போய்கொண்டு குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை. ஆவியானவரை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. எல்லா குழப்பங்களையும் மாற்றுவீராக. எல்லா இருதயத்தின் எண்ணங்களையும் மாற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவியானவரை சமாதானம் இல்லாத இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் உம்முடைய யோசனைகள் நிறைவேறட்டும், இன்றைக்கு நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய யோசனைகள் புறப்பட்டு வரட்டும். ஒவ்வொரு குடும்பங்கள் மேலேயும் உம்முடைய யோசனைகள் புறப்பட்டு வரட்டும் என் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா, அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரும் அப்பா உம்முடைய யோசனைகளை பெற்றுக்கொண்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.